Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: செழிப்பிற்கும் மேன்மைக்கும் ஆதாரம் நம்பிக்கையே. ஆதார வசனம் ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒரு மனிதனுக்கு எப்போது சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாகிறது? தான் விரும்பினது கையில் கிடைத்ததும் அல்லது கிடைக்கப் போகிறது என்ற நிச்சயம் வந்தவுடன் ஒருவித ரிலாக்ஸ், ஆனந்தம் பிறக்கிறது. கார் வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்தாயிற்று, மகிழ்ச்சி. இன்னும் ஒரு வாரத்தில் குழந்தை பிறக்கப் போகிறது, டியூ டேட்டு குறித்தாகிவிட்டது, இதில் சந்தேகப்படுவதே இல்லை. பெண்ணுக்கு திருமணமாகி கணவன் வீட்டிற்கு அனுப்பியாகிவிட்டது, மாபெரும் ரிலாக்ஸ், சந்தோஷம். கையோடு அடுத்த வாரம் அந்த புது பிளாட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகப் போகிறது, குடிபோகப் போகிறோம். என்னே மகிழ்ச்சி பாருங்கள். அடைந்ததற்கு சந்தோஷம், அடைய போகிறதற்கும் இதை காட்டிலும் மகிழ்ச்சி இல்லைங்களா? சரி, அப்படியே இருக்கட்டும். இங்கே ரோமருக்கு எழுதின நிரூபத்தில் பவுல் இதைத்தான் சொல்கிறார். ரட்சிப்பு அடைந்தாயிற்று, அடைந்து விட்டீர்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் வந்து வாசம் செய்ய ஆரம்பித்து விட்டார். இப்போது நாம் மௌனம் காட்டுகிறோம். விலை மதிப்பிட முடியாத ரட்சிப்பு அடைந்தாயிற்று என்கிறார். தேவனே வந்து உங்களில் தங்கிவிட்டார். இதற்கு எவ்வளவு சந்தோஷம், கொண்டாட்டம் இருக்க வேண்டும். ஏன் இல்லை? வித்தியாசத்தை கண் பார்க்க விரும்புகிறோம், தவறில்லை. தேவனே வந்து உங்களுடைய எல்லா வாழ்வை டேக் ஓவர் பண்ணி கொண்டார். இதை நம்ப வேண்டும். நம்பிக்கையில் தான் எல்லாம் இருக்கிறது. நம்பிக்கை தான் எல்லாம் கொண்டு வரும். இதை நம்புங்கள். நம்பும் போது சந்தோஷம் வருகிறது. சந்தோஷத்திற்கு ஆதாரம் நம்பிக்கைதான். காடு காடாக அலைந்து சவுலுக்கு பயந்து கெபியில் ஒளிந்து கொண்டிருந்த தாவீதினால் எப்படி அப்படிப்பட்ட அற்புத சங்கீதங்களை பாட முடிந்தது? அவன் நம்பினான் தேவனை. சங்கீதம் ஐம்பத்தி ஏழு ரெண்டில் எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன் என்றான். இதை பாடும்போது அவன் ஒரு கெபிக்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறான். கற்பனை பண்ணி பாருங்கள், அவனுடைய நம்பிக்கையை பாருங்கள். அடுத்து சொல்கிறான், கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி கெஞ்சினேன், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றினார். எப்படி? தாவீதை தேடி சுமார் நானூறுக்கும் மேற்பட்டவர்கள், எல்லாம் பெரிய வீரர்கள் கிடையாது, முடியாதவர்கள், கடன்பட்டவர்கள், தள்ளப்பட்டவர்கள் எல்லாம் வந்து சேர்ந்தார்கள், தேடி கொண்டு வந்து சேர்ந்தார்கள் காட்டுக்குள்ளே. இப்போது அவனுக்கு ஒரு தைரியம் வந்துவிட்டது. பின் நடந்தது எல்லாம் ஒன்று சாமுவேல் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்திற்கு மேல் படியுங்கள். எப்படி வெற்றி அடைந்தான், ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டான் என்பது புரியும்.
அவன் நம்பினான், நம்பினான், நம்பினான். எதை? இந்த தேவன் கைவிட மாட்டார் என்றும், வாக்கு கொடுத்தவர் அதை நிறைவேற்றாமல் அவர் ஓய மாட்டார் என்பதை திடமாக இருந்தான். நாமும் அப்படி இருக்க வேண்டும். நாம் பெற்ற ரட்சிப்புக்கு தினந்தோறும் நன்றி சொல்ல வேண்டும். இது தேவனுடைய ஈவு. எபேசியர் ரெண்டு எட்டு. நன்றி சொல்லுதலின் அடையாளம் நாம் மகிழ்ச்சியாக இருப்பதே. உபாகமம் முப்பத்தி மூணு இருபத்தி ஒன்பது சொல்வதை பாருங்கள். ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவர் யார்? உங்களை பார்த்தான் கேட்கிறது. பதில் சொல்லுங்கள், ஒருவரும் இல்லை என்று. அடுத்து அது பேசுகிறது, உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று. ரட்சிக்கப்பட்ட நமக்கு அவரே பாதுகாப்பு வளையம் கேடகம். ஒருவரும் எதுவும் நம்மை தொட முடியாது. ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினேழு. இதை நம்பி அப்படியே ஏற்றுக்கொள்ளும் போது மட்டுமே வசனத்தின்படி நடக்கும். ஏனென்றால் வசனத்தை நீங்கள் அலோ பண்ணிவிட்டீர்கள் வேலை செய்வதற்கு, கிரியை செய்வதற்கு. உலக மக்களுக்கும் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கும் அடிப்படையில் என்ன வித்தியாசம்? அவர்கள் எதையாகிலும் கண்டால் பெற்றால் அடையப் போகிறோம் என்ற நிச்சயத்திற்கு சான்று இருந்தால் மட்டுமே மகிழுவார்கள். நாமோ வசனம் கிடைத்தவுடன், தேவ வாக்கு பெற்றவுடன் அடைந்தாயிற்று என்ற நிச்சயம் நம் உள்ளத்தில் வர வேண்டும். இது உறுதியாகி உறுதியாகி விசுவாசம் பிறந்தவுடன் உள்ளத்திலிருந்து நன்றி ஸ்தோத்திரம் சொல்ல ஆரம்பிக்க வேண்டும். நமக்குள்ளே ஒரு நம்பிக்கை பிறக்கிறது. அதுதான் அவர்களுக்கு நமக்குள்ள வித்தியாசம். இந்த நம்பிக்கை நாம உண்டாக்கி கொண்டதில்லை, தேவ வார்த்தையின் அடிப்படையில். விசுவாசம் எதனால் வரும்? கேட்பதனால். எதை கேட்பதனால்? தேவனுடைய வசனத்தை கேட்ப. அவர் யார்? அவர் எப்படிப்பட்டவர்? இதைத்தான் வேதத்திலிருந்து கற்றுக்கொள்கிறோம். இதுதான் உண்மையான விசுவாசம். காணாதிருந்து விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். யோவான் இருபது இருபத்தொன்பது. இதைத்தான் ஆவியான நம்ம உள்ளத்திலே நிரப்புகிறார். இது ஒரு அச்சாரம். தேவன் கொடுத்த சமாதானம் நம்மை நிரப்பி நிலை நிறுத்துகிறது. தேவனுடைய நேரத்தில் அது வந்தே தீரும். வேதத்தில் இயேசு பாராட்டினது எழுதப்பட்டுள்ளது. இயேசு மக்களின் விசுவாசத்தை பாராட்டினார், அவிசுவாசத்தை குறித்து மனம் வருந்தினார். உங்களுக்கும் எனக்கும் ஆக்கின தீர்ப்பு இல்லை, நம்புங்கள், மகிழ்ச்சி வரும். சகல வாக்குகளும் இயேசுவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அப்படி என்றால் அவர் மூலமாக அனைத்து ஆசீர்வாதம் நம்மளை வந்து அடையும். நம்புங்கள், மகிழலாம். நீங்கள் உயர்வின் மேல் உயர்வடைவீர்கள், செழிப்படைவீர்கள். நம்புங்கள் தேவ வார்த்தையை, மகிழலாம். நானே உனக்கு சகாயர், பங்கு உனக்காக உன் பட்சத்திலிருந்து யுத்தம் பண்ணுவேன் என்கிறார். நம்புங்கள், மகிழலாம். உன் ஜெபத்தை கேட்டு பதிலளிப்பேன் என்கிறார். நம்புங்கள், மகிழலாம்.
உங்கள் கவலையிலெல்லாம் என்மேல் வைத்து விடுங்கள், நீங்கள் ஃப்ரீயாக இருங்கள், நான் பார்த்து கொள்கிறேன் என்கிறார். நம்புங்கள், மகிழலாம். விசுவாசித்தவனுக்கு எல்லாம் கூடும். கர்த்தரால் அவளுக்கு சொல்லப்பட்டவை நிறைவேறும் வாக்குகள் எல்லாம். லூக்கா ஒன்று நாற்பத்தஞ்சு. நம்பிக்கையின் தேவன் இப்போது உங்களை பலப்படுத்துவாராக. அவரே உங்களுக்குள் இருக்கையில் அடையாளம் கிடைத்தால் நம்புவேன் என்று சொல்லாதீர்கள். அவர் இருப்பதே உங்களுக்கு அடையாளம். வேதமே உங்களுக்கு அடையாளம். நீங்கள் உயிரோடு இருப்பதே அடையாளம். நீங்கள் வேதம் வாசிப்பது அடையாளம். நீங்கள் சபைக்கு போகுவது அடையாளம். சபையிலிருந்து வாக்கு உங்களை நோக்கி வருவது அடையாளம். வேறென்ன உங்களுக்கு வேண்டும்? வாருங்கள், ஜெபிக்கலாம். பரம தகப்பனே, நீர் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர், எங்களை நிரப்புகிறவர், திருப்தியாக்குகிறவர், உள்ளும் புறமும் கொழுமையை கட்டளையிடுகிறவர், செழுமையை கட்டளையிடுகிறவர் என்பதை விசுவாச அறிக்கை செய்கிறோம் இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.